Hi friends, welcome back to JUDY'S LIFESTYLE. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். சாரி, வாய்ஸ் அப்படி இப்படி இருக்க தான் எனக்கு பயங்கர கோல்ட் ஆகிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே கோல்டு ஆக தான் செய்யும்னு நினைக்கிறேன். எனக்குமே அதே சேம் ப்ராப்ளம். நார்மலாகவே சும்மாவே எனக்கு கோல்ட் ஆகிடும், சொல்லவே தேவையில்ல. இப்போது பனி வேறு பெய்யறனால பயங்கரமாக முடியல. இன்றைக்கி கூட இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு தான் வந்து உங்கள்கிட்ட வந்து அப்படியே வாய்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 6 டேஸ் ஆயிடுச்சு அந்த வீடியோ போட்டு. ஸோ இப்போ வந்து தீபாவளி பலகாரம் செய்கிறத வந்துட்டு 2 மாதம் கழிச்சு அப்லோட் பண்ணுறேன். ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன், அந்த நல்லவன் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு வழி இல்லாமல் தான் இப்போ வந்து போடுறேன். ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்ன ரீசன்றனால. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குலோப் ஜாம் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே குலோப் ஜாம் தாங்க செய்வேன். இதை தவிர வேறு எதுவும் நம்மளுக்கு தெரியாதுன்னு வைங்களேன் பலகாரம்லாம் செய்யறதுக்கு. அவங்களும் வந்து வருஷம் வருஷம் எப்படி தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு தெரியல. இந்த எம்டிஆர் குலோப் ஜாம் மட்டும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு பேக்கெட்டில் 35 பீசஸ் வரும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காருல. ஆனால் குட்டி குட்டியாக நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வரும். ஸோ அதிலே எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் அதில் ஆட் பண்ண தேவையில்ல. வெறும் தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வந்து வச்சுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு 2 பேக்கெட் வாங்கி நாங்கள் வந்து போட்டு தான் பார்த்தோம். பட் அதில் வந்து பத்துற மாதிரி தெரியல. ஏன்னா அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கெலாம் கொஞ்சம் கொடுத்து அனுப்புவோம். நம்ம வீட்லேயும் குலோப்ஜாம் பிரியர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் தேவைப்படும் கண்டிப்பாக. குலோப் ஜாம்னா வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம் இல்லையா? பலகாரம் போது மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து வச்சு சாப்பிடுவாங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆசை பலகாரம்லாம் நான் செய்யணும்னு. பட் நம்மளுக்கு வந்து அது வராது, பதம்லாம் வந்து தெரியாது எனக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் நாத்தனார், பெரிய நாத்தனார்லாம் சூப்பராக செய்வாங்க பலகாரம்லாம். நான் சும்மா கூட ஹெல்ப் பண்ணியிருக்கேனே தவிர அதான் நம்மளுக்கு தெரியாது, வராது. எப்போனா அவங்க வீடியோ அது மாதிரி போடுற மாதிரி, அவங்க எப்போனா செய்கிற மாதிரினா நான் வந்து போட்டு கூட போயிட்டு எடுத்து நான் வீடியோ வந்து போடுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ இது வந்து ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அந்த 2 பேக்கெட் போடுறதுக்கு எனக்கு இவ்வளோ தான் வந்து கிடச்சிது. ஸோ அதனால் திரும்பவும் அது பாருங்கள், திரும்பவும் அனுப்பி பசங்களை திரும்பவும் ஒரு பேக்கெட்டு 2 பேக்கெட், அதான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஸோ மொத்தம் 4 பேக்கெட் வாங்கிட்டு போட்டு அது பாருங்கள் 2 இதுவாக ஃபஸ்ட்டு. ஆனால் அது ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சது எப்படி ஆகிட்டு பாருங்கள், புஸ்ஸுன்னு உப்பி இருக்குது. இது வந்து இப்போ பிசைஞ்சது இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் ரெண்டுத்துக்கும் வந்து வித்தியாசம். நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா ஒரு மாதிரி பஃபியாக வந்துடுது. இந்த பண்ணுக்கெலாம் நம்ம பிசைஞ்சு வச்சா அப்படி புஸ்ஸுன்னு வர பாருங்க, அந்த மாதிரி வந்து வந்துடுது. ஸோ கையில் நார்மலாக எண்ணெய் இல்லையோ ஆயில் அந்த மாதிரி தடவிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டுட்ருக்கேன் போல இருக்கு உருண்டை. குட்டியாக போடணும்னு நினச்சி நம்ம ஆரம்பிப்போம். பட் அது கை போக்குற போக்கில் என்ன ஆகிடுது, பெருசாக வந்து வந்துடுது. ஏன்னா குலோப் ஜாம்லாம் நல்லா பெரிய பெரிய குலோப் ஜாமாக வந்து இருந்தது. ஸோ 2 சாப்பிட்டாலே வந்து திம்முன்னு ஆன மாதிரி இருக்கும். நான் அதனால் சரி அப்படியே போட்டுட்டேன். குட்டியாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பீஸாக கூட நம்ம வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய வந்திருக்கும் எனக்கு பீசஸ், நான் சின்னதாக பண்ணியிருந்தேன்னா.
இது வந்து நான் இந்த சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படி போட்டேன். அதாவது பெரிய நெல்லிக்காய் சைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சேன். பட் அது ஊறி வரும்போது இன்னும் நல்லாவே பெருசாக கொஞ்சம் வந்துட்டு ஒரு குட்டி பால் சைஸ்க்கு வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ இதுதான் வந்து நான் செஞ்ச ஃபஸ்ட்டு பலகாரம். அடுத்தடுத்து 2 பலகாரம் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேக்கா பாருங்கள். எனக்கே தெரியாமல் பலகாரம் செய்கிறேன்னா பார்த்துக்கங்க, நானே செய்கிறேன்னா நீங்களாம் செய்ய மாட்டிங்களா? ஸோ நல்லா செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து இந்த வீடியோ பாட்டு எனக்கு திட்டிடாதீங்க, என்னத்த செய்கிற நீ அப்படின்ட்டு திட்டிடாதீங்க. ஏதோ நான் இப்போ தாங்க கற்றுக்குட்டி, ஏதோ அப்படி இப்படி ஏதோ நம்மளால் முடிஞ்சதை வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து லிட்டர் கணக்கு தெரியணுன்றதுக்காக அந்த 1 லிட்டர் பாட்டிலில் வந்து ஊற்றி கணக்கு வந்து எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து 900 லிட்டர் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு. ஸோ அந்த 4 பேக்கெட்டுக்கு. ஸோ நான் வந்துட்டு அந்த 1 லிட்டரு வந்துட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து அளந்து வந்து அப்படியே வந்து ஊற்றிட்டுருக்கேன். 3 லிட்டர்ஸ் அப்படி வந்து ஊற்றிட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து சுகரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து 3 கிலோ சர்க்கரை வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன். ஆமாம், 3 kg வந்து வாங்கியிருந்தேன் நான். ஸோ அதுவும் வந்துட்டு மொத்தமாக கொட்டிட்டு தண்ணி அந்த பக்கம் வந்துட்டு சுகர் சிரப்புக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப பதம்லாம் ஒன்றும் வேணாம், அந்த பிசு பிசுப்பு இருந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறேன் குலோப்ஜாமுக்கு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸி இருக்கிறதுலே வந்துட்டு குலோப்ஜாம் செய்கிற ஸ்வீட்லாம் ரொம்ப ஈஸி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு தீபாவளினால வந்து குலோப்ஜாம் நிறைய பேர் வந்து ஈஸியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் இது முன்னாடி 2 நாள் முன்னாடி, தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடியே நான் வந்து இதெல்லாம் வந்து ஆரம்பித்து நான் செஞ்சு வந்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து ஆயில் எண்ணெய் காய வச்சு குலோப்ஜாம் வந்து போட்டு வந்து எடுத்துடுறேன். பாருங்கள், இப்பயே கொஞ்சம் வந்து நல்லா பெருசான மாதிரி வந்து ஆயிடுச்சு. நல்லா இது மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே நான் வந்துட்டு எடுத்துகிட்டு பக்கத்தில் சிரப் வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஆல்ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து அப்படியே வந்து போட்டுருவேன், அவ்வளோதான் வேலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முறுக்கு தான் வந்து செய்கிறாங்க. முறுக்கு, அதிரசம் அதெல்லாம் செய்கிறேன். அது பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத வந்து பாருங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சதை வந்து நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டிலலாம் கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷன் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். கிறிஸ்மஸே வந்துச்சு, இப்போ தான் தீபாவளி விலாகே போட்டுட்ருக்கேன் பாருங்கள் நான். இல்லை, நான் வந்து இப்போ கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷனுக்கு கிறிஸ்மஸும் வந்துட்டு எல்லாமே டெக்கரேஷனும் வந்துருச்சு எங்கள் வீட்டில் வந்து முடிஞ்சிருச்சு. கிறிஸ்மஸ் அந்த வைப் வந்து வந்துருச்சு எங்கள் வீட்டில். ஸோ அந்த விலாகும் கூடிய சீக்கிரத்தில் வரும். நான் ஃபஸ்ட்டு நான் இதை போட்டுடுறேன். ஏன்னா போடாமல் இதை வந்து தள்ளி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து 2 months கழிச்சு தீபாவளி விலாக்லாம் பார்க்குறதுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் முன்னாடி முன்னாடியே இதை வந்து இப்போ போட்டுடுறேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோக்கு. ஸோ கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷன் ஒவ்வொரு வீட்லேயும் புது புதுசாக என்னென்ன வாங்குனீங்க, எப்படிலாம் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ட்ரெஸ் எடுத்தாச்சா கிறிஸ்மஸ்க்கு? அடுத்தடுத்து அப்படியே இப்போ நம்மளுக்கு வந்து வைப் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக வந்து செலிப்ரேஷன் தான் இனிமேல். கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக வந்து வந்துட்டுருக்கு. நிறைய பேர் இப்போவே எல்லாத்துக்கும் வந்து ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து லேட்டாக பண்ணுவோம், 20 days 20 டேட்டில் அந்த மாதிரி கூட ஒரு சிலர் பண்ணுறவங்க இருக்காங்க. சிலர் வந்து கிறிஸ்மஸ் மறுநாள் வச்சுட்டு முன்னாடி நாள் போய் பண்ணுறவங்களுமே வந்து இருக்காங்க. இப்போலாம் வந்து புரசைவாக்கம் சைடு, பாரிஸ் சைடெலாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக க்ரௌடாக இருக்குது. எங்கே போனாலும் டிராஃபிக்கு அப்படி இருக்குது.
நாங்களும் வந்துட்டு ஒரு 2 டேஸாக வந்து பாரிஸ் அப்படியே அலைஞ்சிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வாங்கணும் கிறிஸ்மஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து சர்ச் நான் திருவிழா வந்து vlogலாம் போட்டிருப்பேன், மாதா தேர் இந்த இயர் அது கூட நான் இன்னும் போடலை, இருக்குது அந்த வீடியோவும், அதுவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் கூடிய சீக்கிரத்தில். ஸோ அங்கே வந்துட்டு கொஞ்சம் இதுவெல்லாம் பண்ணுவாங்க டெக்கரேஷன்ஸ். ஸோ கோயிலுக்கு அதுவுமே வந்துட்டு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அதுவும் போய் பண்ணணும். அதுக்காகவும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்காகவும் கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் புதுசாக வாங்குவோம் இல்லையா நம்ம, அதெல்லாம் அது கொஞ்சம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான், ரொம்பலாம் வாங்கலை, சும்மா கொஞ்சம் தான். ஸோ இங்கே சுகர் சிரப்பும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ குலோப்ஜாம் பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இப்போவே கொஞ்சம் லைட்டாக பெருசான மாதிரி தெரியுதுங்களா? இன்னும் ஊறினோன்னு பாருங்கள், நல்லா பயங்கர வந்துட்டு பெருசாக வந்து நம்மளுக்கு ஊறிடுச்சு. ஸோ அப்படியே லைட்டாக வந்து கலரி விட்டுட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வைக்கிற பாத்திரம் சின்னதாக தான் வச்சுருப்பேன், அப்புறமா பெரிய பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். கிட்டத்தட்ட 78 குலோப்ஜாம் வந்து வந்ததுங்க எனக்கு இந்த அந்த 4 பேக்கெட்டில். ஸோ இதுதான் நான் சொன்னேன் அதிரச மாவு வந்துட்டு ஹாக்கான்னு சொல்லிட்டு அந்த ரெடிமேட் அதிரச மாவு இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி அதில் வந்து வந்துடுது. ஸோ அதை தான் வந்து நான் அதை பாருங்கள், மாவு இந்த மாதிரி தான் வந்து வந்துடுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடிமேடாகவே விற்கிது. இதுவும் வந்துட்டு நான் வந்துட்டு 1 கிலோ பேக்கெட் மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று வந்துட்டு 1 கிலோ, ஸோ 2 kgs வந்து போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு 28 அதிரசமோ என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேங்க. இல்லை சாரி, 1 kg தான் வாங்கினேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறோம், நல்லா வருமோ அப்படின்றது எனக்கு டவுட்டு கொஞ்சம். ஸோ அதனால் வந்து கம்மியாகவே வந்து வாங்கிப்போம் அப்படின்ட்டு கம்மியாக தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு 1 kg மட்டும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு 1 kg மட்டும் ஆஃப் கேஜி அந்த மாதிரி தான் வந்து விற்கிது அந்த பேக்கெட்டு. ஸோ அதை வாங்கி வந்து ட்ரை பண்ணேன். சூப்பராக இருந்தது. அந்த சும்மாவே வந்து சாப்பிடலாம் போல இருக்குது. அந்த மாவு அவ்வளோ வந்து நல்லா இருந்தது. சூப்பராக வந்தது நிஜமாவே. எனக்கு வந்து அதில் வந்து என்னென்ன கலந்துருக்காங்க இதுலன்னா அரிசி மாவு, வெல்லம், தண்ணி, நெய், அப்புறம் ஏலக்காய் பவுடர், அவ்வளோதாங்க இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிற திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் பின்னாடி போட்டிருக்கோம்ல. ஸோ நான் அதை வந்துட்டு படித்து பார்த்தேன் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லைன்ட்டு. ஸோ அதுதான் நம்ம வந்து நார்மலாக எண்ணெய் கையில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நம்ம ஒரு பாலித்தீன் கவர்லேயோ ஏதோ ஒன்று பால் கவர் எது வேணாலும் நம்ம வந்து எடுத்துகிட்டு, இல்லை இலை அந்த மாதிரி வந்து வச்சுட்டு நம்ம வந்து தட்டிட்டு நான் வந்து சுட வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எப்படி வருமோ என்னமோ ஏதோனா. பட் சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுமே சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா அதிரசம்லாம், ஸோ அந்த மாதிரி வந்து வந்திருந்தது சூப்பராக. பட் என்ன ஒன்று, நம்ம ரேட் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி தானே இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ரெடி பண்ணி விற்கும் போது அவங்க கொஞ்சம் ரேட் கூட தான் கொடுப்பாங்க. இது எவ்வளோ வாங்கினேன்னு எனக்கு சரியான வந்துட்டு ஞாபகம் இல்லை சரியாக எனக்கு எவ்வளோன்ட்டு. இது வந்துட்டு ஆஃப் கேஜி பேக்கெட்டு ஒன்று, ஸோ அந்த மாதிரி 2 1 kg. So இந்த மாதிரி வந்து சின்ன கவர் வந்து என்கிட்ட இருந்தது வீட்டில். ஸோ அதை எடுத்துகிட்டு சும்மா இப்படி கையில் வந்து தட்டிட்டு நம்ம வந்து வடெல்லாம் வந்து சுடுவோம்ல அந்த மாதிரி வந்து பட்டு அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே விரித்து விட்டுட்டு நல்லா அது வந்து நம்ம கையில் வந்து செஞ்சு அங்கே வைக்கும் போதே கொஞ்சம் இலகுன மாதிரி வந்து ஆயிடுது.
அந்த அளவுக்கு அதான் நம்ம சூடு பட்டவுடனே வெல்லம் உருகும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம கையோட சூடு பட்டவுடனே அங்கே ரவுண்டு பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். ஃபுல் ரவுண்டு பால் மாதிரி நான் வந்து பிடிச்சி வைப்பேன். பட் ஆனால் அது பார்க்கும்போது அப்படியே நல்லா ஃப்ளாட்டாக உக்காந்துரும் அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு. அந்த அளவுக்கு நம்ம கை சூடு பட்டோன்னா கொஞ்சம் உருக ஆரம்பிக்குது அது. இல்லைன்னா அப்படியே கெட்டியாக இருந்தது மாவு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுக்கிறப்பவே அப்படி தான் இருக்கும் மாவு. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் தட்டுறனால இது எனக்கு சரியாக வரலையா, போட்டோன்னே என்ன ஆகிடுது, நடுவில் வந்து ஒரு ஓட்டை விழுந்துடுது எனக்கு. ஸோ அதனால் நான் செகண்ட் டைம் வந்துட்டு சரியாக சுடணுன்ட்டு அடுத்து வந்து கரெக்டாக வந்து போட்டேன். அது வந்து வீடியோ வந்து எடுக்கலை, ஃபஸ்ட்டு வந்து போட்டது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது சரியாக ஸ்கிப் ஆகிடுச்சா இல்லை எடிட் பண்ணும்போது போயிடுச்சான்னு தெரில. ஸோ அது வந்து சரியாக வரல. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு போட்ட அதிரசம் வந்து சரியாக வரல, நடுவில் வந்து ஓட்டை விழுந்துச்சு. பட் ஓகே, நம்ம வந்து ஏதோ இதுவெல்லாம் சாமிக்கெலாம் வந்து படைக்க போகிறதில்ல நான், ஏன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை, அந்த வழக்கமும் இல்லை. ஸோ அதனால் நம்ம நார்மலாக சுட்டு, ஆனால் அப்பயே வந்துட்டு பசங்க ஒரு 2-3 எடுத்து அப்படியே வாயில் சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து செமையாக சூப்பராக வந்தது. அதாவது பலகாரம் செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் போல இருக்குது. நாங்கள் ஸ்டோர் கடையில் வாங்கும் போதே வந்து அந்த பசங்க வந்து கேட்டாங்க, ரெகுலராக வாங்குற கடை வாங்கும் போது யார் செய்ய போகிறது அக்காவா அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னார், ஆமாம் அக்கா தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே அப்படின்னு. இது நல்லா தான்க்கா வரும், எல்லாமே ரெடிமேட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஓகேப்பா அப்படி சொல்லிட்டு இது வரைக்கும் ட்ரை பண்ணதில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இதுக்காகவே வந்து அந்த அதிரசம் வச்சு அதாவது அந்த வச்சுருக்கேன் பாருங்கள் உட்டனில், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி எடுப்பாங்களா அந்த ஆயிலை, எக்ஸஸ் ஆயிலை வந்து எடுப்பாங்களா. ஸோ அது அப்புறமா முறுக்கு பிழியிறது, அது பாருங்களேன் ஒரு ஸ்மைலியில் வரமே அதே மாதிரி வந்திருக்கு பாருங்கள், அழகாக கண்ணு ரெண்டு இல்லை, கீழே வந்து அந்த வாய் மட்டும் தான் இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அது எப்படி வந்ததுனே தெரில, அழகாக அந்த வாய் மட்டும் இல்லாமல் மேலே அந்த கண்ணோட வந்து வந்துருந்தது க்யூட்டாக. ஸோ அதை அப்படியே எக்ஸஸாக அந்த இதுவெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக அடுக்கி வச்சு 28 அதான் 30 அவ்வளோதான் வந்தது எனக்கு அந்த 1 kg இதுவில். ஸோ இன்னமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய வந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், ஏதாவது சொதப்பிருச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும்ல. இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு இது ஒரு ஐடியா வந்துடுச்சுல, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கலாம். சுடுது, நான் அப்படியே வந்து கை வந்து வச்சுட்டு இது பண்ணிட்டேன். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் ஒரு 2-3 போட்டோன்னே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும்ல பாருங்கள். என் பொண்ணு இப்போயே வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா ஆல்ரெடி. நல்லா இருந்தது. டேஸ்ட்டு கொடுப்போம்ல, நம்ம ஹஸ்பண்ட்கிட்டையும் கொஞ்சம் கொடுத்தேன். அப்புறம் பசங்களும் வந்து அங்கே சுட்டு வச்சோன்னே எடுத்து சாப்பிட்டுட்டு எனக்கும் வந்து ஊட்டிகிட்டு இருந்தா. சூப்பராகவே இருந்தது, நிஜமாவே நல்லா இருந்தது செம்மையாக. ஸோ அன்றைக்கி ஒன் டேவே வந்துட்டு நான் குலோப் ஜாம் மட்டும் ஒரு நாள் வந்து செஞ்சேன். அண்ட் இந்த முறுக்கு அதிரசம் வந்து ஒரே நாள்லேயே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா அதிரசம் வந்து அவ்வளோ ஈஸியாக இருந்தது எனக்கு சுடுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செஞ்சு முடிச்சிட்டேன்னு பார்த்துக்கோங்களேன். அதிரசத்தை அவ்வளோ ஈஸியாக வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா அது பாருங்கள், இப்படி தட்டி இப்படி போட்டு இப்படி எடுக்கிறோம், அவ்வளோதான். அந்த எக்ஸஸ் ஆயில் எடுக்கிறோம். நடுவில் வந்து என் பொண்ணை வேறு நான் ஹெல்ப்பு கூப்பிட்டுட்டேன். அந்த பால் மட்டும் கொஞ்சம் பிடிச்சி வைமா, மீதி வந்து நான் கடகடன்னு பண்ணிக்கிறேன்னா இன்னும் ஸ்பீடாக வந்து கொஞ்சம் எனக்கு வேலை ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ்லேயே வந்துட்டு 28 அதிரசமும் என்னமோ கடகடன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் முறுக்கு தாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அது அதான் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் இல்லையா, அது போக போக தானே அந்த ப்ராக்டிஸ்லாம் வந்து வரும். அதனால் கொஞ்சம் வந்து அப்படி இப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். பட் ஓகே, வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுட்டேன். ஒரு ஆசையாக வந்து செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. ஹஸ்பண்டும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கும் ஒரு ஆசை இருந்தது. சரி நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே என்ன தான், ஏன்னா இது எல்லாமே ரெடிமேடாக இருக்கும்போது நம்ம ஏன் வந்து கஷ்டப்படுவானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். என் பொண்ணை வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. கமெண்டில் வந்து ஷாரு பானு, சாரி பேரை மறந்துட்டேன்டா, உன் நேம் நிஜமாவே வந்துட்டு ஷாரு பேகம் தான், அதான் ஷக்கீரா பானு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன். அதாவது இவங்களாம் யாருன்னா எனக்கு வந்து ஜிஎஸ் ஃப்ரெண்ட்ஸ், மற்ற சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிக்கிறேன் நான். 2 ஜிஎஸ்ல இருந்தோம் இல்லைங்களா? ஸோ 2 ஜிஎஸ்லுமே வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கை ஈரம் பண்ணுமா? அதெல்லாம் இல்லைல்ல.
என்ன என்ன
அதான் அதெல்லாம் ஈரம் பண்ணுமான்னு கேட்டேன். நாமத்தில் ரெண்டுத்தையும் ஒன்றா பண்ணதான். பாருங்க பாருங்க. கைஸ், நான் அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்லாம் இல்லை. அதுவும் ஃபஸ்ட் டைம் தான். இதுதான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா பலகாரம்னு ஒன்று செய்கிறாங்க உலகத்துலேயே. அதனால தான் நீங்கள் மழை பெஞ்சிருக்கு சொல்லப்போனால்.
என் பொண்ணு பாருங்கள், என்னை கிண்டல் பண்ணிட்டு <laughs> வந்து செஞ்சிட்ருக்குது. பக்கத்தில் ஹெல்ப் பண்ண சொன்னாக்கா என்னை கிண்டல் பண்ணிகிட்ருக்கிறா. இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா வந்து உலகத்துலேயே வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, அதை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் நம்மளும். ஓகே, அந்த ஜிஹெச் ஃப்ரெண்ட்ஸு சொன்னேன் இல்லைங்களா, நிறைய பேர் இருக்காங்க. ஹாய் ஹாய் ஷாரு, இந்த வீடியோவில் ஹாய் சொல்லிக்கிறேன். உனக்கு எப்படி இருக்க, ஹெல்த் எப்படி இருக்க உனக்கு? ஸோ அம்மா வந்து ஃபைன்னு நல்லா இருக்காங்க, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ 1 மந்த் கழித்து இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். பெட்டர் தான் இப்போ அம்மா வந்து பெட்டர் தான், நல்லா தான் இருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து இங்கே பெரிய ஜிஹெச் இருக்கு இல்லைங்களா சென்ட்ரலில், அங்கேயுமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. அதாவது நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது அவங்களாம் அழுதாங்க, அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்னா பார்த்துக்கோங்க. ஒரு 20 டேஸ் இருந்திருப்போம்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ ஃப்ரெண்டு ஆகிட்டோம் நாங்கள், ரொம்ப க்ளோஸாக வந்து ஆகிட்டோம், ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே. இப்போவும் டச்சில் தான் இருக்கோம், எல்லாருமே ஃபோன் பண்ணி பேசிட்டு அப்படி தான் வந்து இருக்கோம். வாங்க திருப்பி வாங்கன்னு சொன்னாங்க, நானும் வரேன்னு சொல்லியிருந்தேன், பட் போக முடியல. ஸோ ரேஷ்மா, அதுக்கப்புறமா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சுந்தரி அக்கா, கௌரி அக்கா, அந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரியங்கா, அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஹாய் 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 சொல்லிக்கிறேன். ஆனால் யாருக்குமே வந்து நான் சேனல் வச்சுருக்கிறது வந்து தெரியாது, அவங்ககிட்டலாம் நான் சொல்லலை. ஓகே, மேபி இனி இதுக்கப்புறமா நான் வந்து சொன்னேன்னா சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அப்போ வேணால் ஹாய் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு. ஸோ அவங்களாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நிஜமாவே வந்து போய் பார்க்கணுன்னு தான் தோணுது. பட் எல்லாருமே லாங்லேருந்து வராங்க இல்லைங்களா. ஒன்ஸ் நம்ம இங்கே போய் பார்த்தா மட்டும் தான் முடியும் ஜிஹெச்சில். ஏன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த மாதிரி ஏரியாலேருந்து தான் வராங்க. யாருமே நிறைய பேர் வந்து நம்ம ஏரியாவில் வந்து சுற்றி கிடையாது. மோஸ்ட்லி இங்கே பக்கத்தில் நியர்பைனா நாங்கள் மட்டும் தான் இந்த ஏரியாவில் நியர்பை வந்து போகிறது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. மற்ற எல்லாருமே ரொம்ப லாங்லேருந்து கோயம்புத்தூர் அந்த மாதிரி வந்து அங்கேருந்துலாம் வந்து தங்கி வந்து தான் வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிரியதர்ஷன் அந்த மாதிரி நிறைய பேர், மீனாட்சி அம்மா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு இங்கே வந்து தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்து போகிறாங்க. பக்கத்துலன்னு பார்த்தா நாங்கள் ஒரு ஃபேமிலி தான் நினைக்கிறேன். பக்கத்துலேருந்து வரனால நாங்கள் கொஞ்சம் வந்துட்டு இதுவாக இருந்தது, எங்களுக்கு போயிட்டு வர கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அவங்களாம் வந்து அப்படியே வீடு மாதிரி வந்து அங்கேயே தங்கியிருந்து பார்த்தாங்க. பாவமாக இருந்தது. ஆனால் எனக்குமே கஷ்டமாக அவங்களெல்லாம் பார்க்கும்போது.
நெக்ஸ்ட் வந்து முறுக்கு தான் வந்து நான் செய்ய வந்து எடுத்திருக்கேன். இதுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு அரிசி மாவு வந்து ஒரு 90% வந்து கலந்துருக்கு. அதாவது ஒரு பேக்கெட்டில் நான் சொல்கிறது. அண்டு உடச்சக்கடலை மாவு, அப்புறமா உளுத்தம்பருப்பு மாவு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு அண்டு பெருங்காயத்தூள், இது எல்லாமே வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி தான் அந்த பேக்கெட்டில் வந்து விற்கிறாங்க. அந்த மாவே வந்துட்டு ஒரு மாதிரி லைட், ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் தான் இருக்குது. ஃபுல் ஒயிட் மாதிரி இல்லை உங்களுக்கு, ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் மாதிரி தான் இருக்குது அந்த மாவு. ஏன்னா இது எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருந்தது. நம்ம முறுக்கு சுடும் போது ஒரு வாசனை நல்லா வரும் பாருங்க, கம கமன்னு முறுக்கு வாசனை, அந்த மாதிரி வாசனை இருந்தது அந்த மாவில். சும்மாவே அந்த மாவை எடுத்து வாயில நக்கி பார்த்தேன் நான் டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருந்தது நிஜமாவே. ஸோ நான் எக்ஸ்ட்ரா நான் என்ன சேர்த்தேன்னா, ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துருந்தேன், ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருந்தேன், கொஞ்சோண்டு உப்பு தேவை, இன்னும் கொஞ்சம் எனக்கு தேவைப்பட்டது. ஸோ உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அண்டு கார மிளகாத்தூள், ப்ளெயின் மிளகாத்தூள் இருக்கும்ல, அது கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அந்த ட்ரை இதுவெல்லாம் வந்துட்டு ட்ரை மிக்ஸ் எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதுவுமே வந்துட்டு 1 கிலோ பேக்கெட் தாங்க நாங்கள் வாங்கியிருந்தோம். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் குவான்டிட்டி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ தான் இதுவும் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இதுலேயும் ஒரு வந்து 30 அப்படி வரும்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. ஒரு பேக்கெட்டில் வந்துட்டு ஒரு 17 பேருக்கு சர்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்திருந்தது. பட் நான் என்னன்னா வந்துட்டு சொல்கிறேன் அப்புறமா என்ன நடந்ததுன்னு. அண்ட் இப்போ வந்துட்டு நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம்ஸ் நெய் வந்துட்டு உருக்கிட்டு அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கலாம். ஒரு மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு அது பதத்துக்கு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நெய் சேர்க்கும்போது நல்லா இன்னும் ஒரு ஃப்ளேவராக இருக்கும். பட்டர் கூட சேர்ப்பாங்க நிறைய பேர். பட் நான் நெய்யே வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே முன்னாடியே நான் வாங்கி வச்சுட்டேன், இதெல்லாமே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெய்யே வந்துட்டு ஒரு சிலர்லாம் வந்து எனக்கே தெரியல இதெல்லாம் தேவைப்படுமா. இந்த ஓமம்லாம் கூட வந்துட்டு எனக்கு கடையில் இருக்க அந்த பையன் தான் ஐடியா சொன்னான். ஸ்டோரில் வாங்குவோம் இல்லையா, அக்கா ஓமம் போட மாட்டீங்க, அக்கா எள்ளு போட மாட்டீங்க அப்படி கேட்டான். ஓ இதெல்லாம் போடுவாங்களா அப்படி கேட்டான். அக்கா என்னக்கா அப்படின்ட்டு சொன்னான். சரி ஓகே ஓகே கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். அந்த அளவுக்கு தான் இருந்தேன் கற்றுக்குட்டி நம்மலாம். ஸோ பிகினர்ஸ் இல்லையா, ஸோ என்ன மாதிரி வந்து எவ்வளோ பேர் பிகினர்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் வந்துட்டு முறுக்கும் செய்யலாம், அதிரசமும் செய்யலாம். என்ன மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய மெத்தட். ஆனால் நிஜமாக முறுக்கை விட அதிரசம்லாம் வந்துட்டு அந்த பதம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம செய்யணும். அவ்வளோ கஷ்டம் அந்த அதிரசம் செய்யறதுலாம். சிலர்லாம் வந்து கிட்டே விட மாட்டாங்க. அது என்னவோ நம்ம பார்க்கும்போது அது மாவு திரிஞ்சிரும், மாவு சரியாக வராது, பிடிக்க வராது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த பாகு கரெக்டாக வந்து எடுத்து வச்சாதான் அதிரசம் பிடிக்க வரும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் நானே வந்துட்டு நிறைய இதில் அது செய்யும் போது நானே இருந்தது கிடையாது. அது எப்படி செய்வாங்க அதெல்லாம் எனக்கு சுத்தமாக ஒன்றும் ஐடியாவே கிடையாது எனக்கு அந்த இதுவெல்லாம் மெத்தடெல்லாம். அம்மா வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு வந்து செய்வாங்க அதிரசம். அம்மா கூட அதிரசம் வந்து செய்ய வராது, வெளியே இருந்து ஆள் வர வச்சு செய்வாங்க. ஆனால் நல்லா செய்வாங்க அந்த அக்கா. அவங்க வந்து ஒரு கோயிலில் வந்துட்டு கோயிலில் ஹிந்து கோயிலில் வந்துட்டு பார்த்துப்பாங்கல்ல பூசாரி மாதிரி, அது மாதிரி லேடிஸ் அவங்க. ஸோ அவங்க வந்துட்டு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக வந்து செஞ்சு இருந்து வீட்டில் இருந்து வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அதாவது அதிரசம் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. ஸோ அதனால் நமக்கு அந்த அதிரசம்லாம் வந்து எப்படி செய்வாங்க நான் இது வரைக்கும் பார்த்ததுலாம் கிடையாது. அம்மா சொல்லியிருக்காங்க அவங்க வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய மெத்தட், அதை ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். அது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் 45 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிட்டோம் போது எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கல் அப்படின்னு தான் இருக்குது. அதுவும் நான்லாம் வந்து செய்கிறானா அப்படின்ட்டு தான் இருந்தது. ஸோ இப்போ முறுக்கு மாவும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு உடனே வந்துட்டு நான் இந்த மாதிரி சுற்றுறோம்ல கையில், இப்படி வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இந்த சைடு அதாவது ப்ரெஸ் பண்ணியும் பண்ணுவாங்களே ஒரு சிலர், அதுவும் இருக்கும். எனக்கு வந்து இது என்னமோ கொஞ்சம் ஈஸியாக வர மாதிரி தோணுச்சு. அதனால் நான் இது வந்துட்டு வாங்கினேன். பட் ஹஸ்பண்ட் நான் சொன்னார், நீ அதுதான் வாங்கியிருக்கணும், அதுதான் வந்து கரெக்டாக வரும், இது வந்து அந்த அளவுக்கு வராது உனக்கு அப்படின்னாரு. நான் இல்லைப்பா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கிட்டு வந்தேன். பட்டு ஒரு பாதி ஸ்டேஜுக்கு மேலே வந்து அவர் சொன்னது தான் கரெக்டோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இது ஸ்டார்டிங் நல்லா தாங்க வருது. இதை பாருங்க, உங்களுக்கே தெரியும், ஸ்டார்டிங் எல்லாமே நல்லா தான் வந்தது. போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது உதிர்ந்து உடஞ்சி உடஞ்சி வர ஆரம்பிச்சிச்சு. முறுக்கு வந்து எனக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து உடஞ்சிச்சு. ஸ்டார்டிங் வந்துட்டு ஒரு 20 முறுக்கோ என்னமோ தான் வந்து முழுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 20 30 முழுசாக வந்திருக்கும். பட் அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து தூள் தாங்க வந்தது எனக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது, நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. என் பையன் அவ்வளோ விரும்பி சுட்டு அங்கே பாக்ஸில் வைக்கும் போதே அப்போவே பக்கத்தில் போய் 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 அவன் எடுத்து எடுத்து அதை சாப்பிட்டுட்டே இருந்தான். அவ்வளோ நல்லா இருந்தது. டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்தது. அதிரசத்தை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டுமே சூப்பர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். போய் நிஜமாவே வந்துட்டு நல்ல மார்க்கே கொடுப்பேன் ரெண்டுத்துக்குமே. இப்போ பாருங்கள், இதுவும் வந்துட்டு ஒன்றா சேர்ந்துச்சு பாருங்கள், ஒரு மாதிரி நீட்டாக இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு சிலது ஆச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் போக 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 வந்துட்டு எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வர ஆரம்பிச்சு. நான் அதாவது பிழியும் போதே வந்து உடஞ்சி உடையும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. வேறு வழி இல்லாமல் நான் வந்து போடும் போதும் தனித்தனியாக பிரிஞ்சிடும், அப்படி தான் வந்து வந்தது. ஸோ வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி எல்லாம் வாயில தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு நம்ம யாருக்கும் பெருசாக ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல அசிங்கப்படுறதுக்கு. வெறும் மாமியார் வீட்டுக்கும் ஹஸ்பண்ட்க்கு எடுத்துகிட்டு போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டுக்கு சுட்டுட்டியா, அதுக்குள்ளே அதிரசம் சுட்டு முடிச்சுட்டு முறுக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டார். ஆமாப்பா அதிரசம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதனால் உடனே வந்து நான் முறுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் விடு வேகிறதுக்கு, கலர் கொஞ்சம் ப்ரௌன் வரட்டும், லைட்டாக இருக்கும் போதே எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, பட் டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அவர் தான் மெயின். எங்கள் வீட்டில் வந்துட்டு கரெக்டாக டேஸ்ட் பார்த்து சொல்கிறது வந்து என் ஹஸ்பண்ட் அண்ணன் என் புள்ள ரெண்டு பேரும் கரெக்டாக சொல்லுவாங்க. சாப்பாடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, இதில் இது கரெக்டாக இருக்குது, இதில் இது கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க தான் வந்து மோஸ்ட்லி சொல்கிறது. அதனால் நான் கடகடன்னு சரி செஞ்சு முடிச்சலான்னு இப்போ ஒரு இதில் பண்ணிகிட்டு இருந்தேன், முடியல. சரி ரெண்டு ரெண்டு கரண்டி, அந்த ஜல்லி கரண்டி இருக்கும்ல, அதில் பின்னாடி வச்சு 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 ஸ்பீடாக வந்து போட ஆரம்பிச்சிட்டேன் கடகடன்னு.
இதில் வந்து நான் ஹெல்ப்புக்கு ஆள் கூப்பிடல. Because அது எனக்கே வந்து சுத்த முடியல. என் பொண்ணுலாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் படுவா அப்படின்னு சொல்லிட்டு நானே பாருங்கள் கொஞ்சம் அப்படியே கஷ்டப்பட்டு தான். இன்னொன்று வந்து அப்படியே நம்ம ஆயில் பிடிச்சி பிடிச்சி கையில் ஆயிலாக இருக்குல்ல, அது வேறு வழுக்குது எனக்கு. நான் அப்போ தான் யோசிச்சேன், ஐயோ அதுதான் பெஸ்ட்டாக இருந்திருக்கும் போல இருக்கு. அதுனா அப்படி மேலேருந்து ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம ஆயிலாக இருந்தால் கூட அழகாக ப்ரெஸ் பண்ணி வந்துடும். இதை சுற்றணும்ல, வழுக்குது, என் கையும் சுற்றுது கூட சேர்ந்து கீழே. அதனால் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு அச்சு வரும்ல, ஒரே ஒரு லைனு, அந்த மாதிரி வந்து அச்சு போட்டு தான் வந்து அதுலேயும் வந்துட்டு ஒரு 5-6 அச்சு வந்துருந்ததுங்க எனக்கு. ஸோ முன்னாடி நாள் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் இதெல்லாம். ஸோ இதில் வந்துட்டு போட்டு நம்ம இது பண்ணுவோம், உள்ளே ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி தானே பண்ணுவோம். அதில் என்ன ஆகிடுது, என் கையும் ஆயில் ஆகிடுது. அந்த இது பிடிச்சிட்டு நம்ம வந்து மேலேருந்து ஸ்க்ரூ சுற்றி இது பாருங்க, இப்படி தான் போடணும். இதை உள்ளே வச்சுட்டு ஸ்க்ரூ அந்த மேலேருந்து அந்த ஸ்க்ரூவை சுற்றிட்டு வந்து கீழே வந்து அந்த கரெக்டாக அதில் உட்கார வச்சுட்டு நம்ம வந்து அப்படி ரொட்டேட் பண்ணிட்டு நம்ம உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே அந்த இதுவை வந்து டைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். இதுதான் மெத்தடு. பட் ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஆயில்னால வந்து கொஞ்சம் கை வழுக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நடுவில் நான் துணியெல்லாம் வச்சு தொடச்சி டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு தொடச்சி தொடச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப நேரம் எடுத்துச்சு டைம் எனக்கு அன்றைக்கி. முறுக்குக்கு தான் கொஞ்சம் வந்து நான் கஷ்டப்பட்டேன், மெனக்கெட்டேன் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ அது பாருங்கள், என் பொண்ணு முறுக்கு வந்து சாப்பிட வந்துடுச்சு நடுவில். நல்லா இருக்கான் டேஸ்ட். முறுக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்துட்டு அதான் படைக்கலாம் போகிறதில்ல, அதனால் வந்து அவங்க முன்னாடியே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ நான் யாருக்கும் பெருசாக கொடுக்க போகிறதில்ல, அம்மாவுக்கு அண்ட் மாமியார் வீட்டுக்கு மட்டும் தான். அதனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லதாக பார்த்து பொறுக்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு தான் மீதி எல்லாமே வந்து அந்த உடஞ்சி போனது அதெல்லாமே வந்து வீட்டுக்கு வந்து வச்சுக்கிட்டேன். வேறு யாருக்கும் வந்து கொடுக்கல நான். ஸோ நம்ம நல்லா வந்திருந்தது, கொஞ்சம் நிறைய நிறைய செஞ்சிருந்தேன்னா பக்கத்துலலாம் கொஞ்சம் கொடுத்துருப்பேன். கம்மியாக தானே செஞ்சேன் நான். அதனால் அதுவே வந்து கரெக்டாக தான் இருந்தது எனக்கு. மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் கொடுக்கறதுக்கு எனக்கு கரெக்டாக, சொல்லப்போனால் நாத்தனார்களுக்கே கொடுக்கல நான். அந்த அளவுக்கு தான் வந்து கம்மியாக தான் வந்திருந்தது. அதை எங்கே நான் 28ல் அப்புறமா இந்த நொறுங்கி போன முறுக்கில் நான் என்னத்தை கொடுக்க, அதனால் நான் எதுவுமே கொடுக்கல. மாமியார் மாமனாருக்கு மட்டும் கொடுத்துட்டு அண்ட் அம்மா வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து கொடுத்து அனுப்பிச்சேன். ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த பலகாரம் செஞ்சு கொடுத்து ஒரு 2 டேஸில் தாங்க எங்கள் அம்மா அட்மிட் ஆனாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு. அதாவது தீபாவளி முடிஞ்சு மறுநாள் இல்லாமல் அதுக்கு அடுத்த நாள் வந்து கொடுத்தேன் பலகாரம். மறுநாள் கொடுத்தேன் பலகாரம். அதுக்கு அடுத்த நாள் வந்து எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் அக்டோபரில். ஸோ அதோட ஹாஸ்பிட்டல்லையே தான் இருந்தோமா, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ணவே முடியல. வேறு வழி இல்லாமல் தான் அப்படியே ஓடி லைஃப் வந்து அப்படியே தான் ஓடிட்டு இருந்தது. சரி ஓகே, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து நான் முடிச்சிட்டேன் கொஞ்சம். ஸோ என் பொண்ணுக்கிட்ட வந்து மேலே இருக்க டப்பாவை கொஞ்சம் தூக்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இதை இந்த பலகாரம்லாம் வந்து வைக்கிறதுக்காக. ஸோ குலோப்ஜாம் அண்ட் குலோப்ஜாம் வந்து அகல பாத்திரத்தில் இருந்ததா, கிச்சன் பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு தான் இருக்குது எனக்கு, குட்டி கிச்சன். ஸோ அதில் வந்து நான் சமைச்சு அந்த சைடெல்லாம் வேறு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கே வந்து அங்கே இடம் பப்பர பேன் இருக்குது. இன்னும் வந்து நான் இதெல்லாம் வேறு வச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அன்றைக்கி நின்று சமைக்கவே முடியாதாங்க, அப்படி தான் இருக்கும் அந்த ஸ்பேஸு. சமைக்கிறதுக்கு வந்து கிச்சன் ஸ்பேஸ் வந்து எனக்கு கிடைக்காது. காய்கறி கட் பண்ணுறது கூட இடம் இருக்காது எனக்கு அப்புறம். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், டப்பாவில் போட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிட்டோம்னா கூட அது பாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு பாப்பா மேலேருந்து வந்து கொஞ்சம் ஒரு பாக்ஸ்லாம் ஒரு 2-3 பாக்ஸ்லாம் வந்துட்டு எடுக்க சொன்னேன். ஸோ அது பாருங்கள், அதுதான் வந்து குரங்குட்டி மாதிரி ஏறி தாவி <laughs> எடுத்து குத்துது. வீட்டில் இந்த மாதிரி ஹைட்டான ஆளுங்களை கொஞ்சம் வச்சுக்கணும் போல இருக்குது. ரெண்டும் ஹைட் ஆகிட்டு நம்மளை வந்து குள்ளம் குள்ளன்ட்டு கிண்டல் பண்ணுதுங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லைல்ல. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோலாம் உங்கள் வீடு தேடி வரும். Thanks for watching. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.